ஏன்னா எல்லாருமே பேசுறோம் ஜோதிடம் அப்படி ஜாதகம்னு எடுத்துட்டாலே லக்னத்தை பேசுவோம், ரெண்டாம் பாவத்தை பேசுவோம், மூணாம் பாவத்தை, 12 பாவங்களையும் பேசுவோம். நமக்கு பிரதானமா நம்ம அதிகமா கேட்கிற கேள்விகள்ல ஒண்ணு பார்த்தீங்கன்னா பொருளாதார சார்ந்த கேள்விகள் தான் அதிகமா இருக்கும் இல்லையா? ஏன்னா யாருமே வந்து நோயை பத்தி நினைக்க மாட்டாங்கன்னு, ஆனா அது வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஃபீல் பண்ண யோசிப்பாங்க. ஆனா அது வரைக்கும் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பொருளாதாரம் பொருளாதாரம் பொருளாதாரம், நான் எப்ப வீடு வாங்குவேன், எப்ப கார் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே வந்து அவங்க போயிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது சார்ந்த விஷயங்களை ஓடும் பொழுது தன்னுடைய உடலை கவனிக்காம, தன்னுடைய மனசை கவனிக்காம, ஏன்னா மனதும் உடலும் கரெக்டா இருந்தா மட்டும்தான் உடல் ஆரோக்கியங்கிறது. அதனாலதான் மனசையும் நம்ம கவனிக்கணும், உடலையும் கவனிக்கணும். ரெண்டையும் கவனிக்காம நம்ம பொருளாதாரத்தை மட்டும் சார்ந்து அதை நோக்கி பயணிக்கும் பொழுதுதான் நமக்கு நோய் சார்ந்த விஷயங்கள் வரும். அது எப்ப வரும் அப்படின்னா, நம்ம நினைச்ச காரியங்களை ஒரு சக்சஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு வாங்கியாச்சு. காரு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் தான் நீங்க அதை பத்தி யோசிப்பீங்க. ஏன்னா அந்த வீடு வாங்குறதுக்கும் காரு வாங்குறதுக்கும் உங்க உடலை எவ்வளவு வருத்திருப்பீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு நேரங்களை செலவழிச்சிருப்பீங்க. உங்க உடலை பார்க்கறதுக்காகவே நீங்க வந்து அதுக்கான தனியான நேரங்கள் ஒதுக்கியிருக்கவே மாட்டீங்க. எல்லாம் ஒரு சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் உட்கார்ந்து பொறுமையா யோசிக்கும் பொழுது நமக்கே இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறது. அப்போ சம்பாரிச்ச பணம் அப்படிங்கிறது நோய்க்காக செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். அப்போ நல்லா இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா திரும்ப கீழே போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதுதான் காரணம். அப்ப நம்ம நோய் எப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், அப்போ அது எப்போ வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் நமக்கு. ஏன்னா நம்ம மனிதனாக பிறந்தா கட்டாயம் நோய்ங்கிறது இருக்கும். ஆனா அது எப்போ வருங்கிறதான் தெரியாது. சின்ன காய்ச்சல் தலைவலி வருதா, அதெல்லாம் நார்மல். ஏன்னா எல்லாருக்குமே வரணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான காய்ச்சல் தலைவலியே வரல அப்படின்னா தான் பிரச்சனைன்னு சொல்லணும் உடல்ல. ஏன்னா வரணும். ஏன்னா அது கழிவு நீக்கத்தினுடைய ஒரு அமைப்பு அப்படின்னு தான். ஏன்னா இறைவனாக கொடுத்த இந்த உடல்ல கழிவை நீக்கிறதுக்காக தான் இந்த காய்ச்சல் சளி இது எல்லாம் வர்றதுக்கு. அது ஆட்டோமேட்டிக்கா தன்னுடைய உடம்புக்கு வர நச்சு சம்பந்தமான விஷயங்களை வெளியே கொண்டு போகிறதுக்கு தான் அந்த காய்ச்சலும் சளியும் வர காரணம், மெயினான விஷயம். அதை நாம கவனிக்காம நம்ம உடலை பேணிக்காம இருக்கும் பொழுதுதான் அது ஒரு வேறு விதமான நோயாக மாறுது அப்படிங்கிறது. இல்லை ஒருத்தருக்கு சளி அதிகமாக பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்க அந்த சளிக்கான ட்ரீட்மெண்ட்டையும் எடுக்காம, அதுக்கான மருத்துவத்தையே எடுக்காம வேலை சார்ந்த விஷயங்களே போய்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்துக்கலாம், இப்போதைக்கு ஒரு மாத்திரை வாங்கி போடுவோம், இப்போதைக்கு ஒரு ஊசி போடுவோம், அது என்னன்னு. ஏன்னா மாத்திரை மருந்து அப்படிங்கிறத சாப்பிட்றது அப்போதைக்கு வேலை செய்யுமே தவிர அது எந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு வருங்கிறது தெரியாம அதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ அதுல நாம இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறது தான். அப்போ அந்த மாத்திரை மருந்து மட்டும் இங்கே வேலை செய்யாது. அப்போ நம்ம இந்த சளி ஏன் வருதுங்கிறத ஒரு ஆரம்பத்தை கண்டுபிடிக்கணும். ஆரம்பத்தை கண்டுபிடிச்சு தான் நம்ம வந்து அதை நம்ம குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது. அதாவது வள்ளுவரே சொல், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி அப்படின்னு சொல்லி சொல்ல காரணமே அதுதான். ஏன்னா நோய் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ, அந்த நோய்க்கான மருந்து என்னங்கிறது தெரிஞ்சுக்கோ, அந்த மருந்து எத்தனை வேளை சாப்பிடணுங்கிறத தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறது தான். ஏன்னா மருந்தா எடுக்கிறதுங்கிறது 3 வேளை அப்படிங்கிறது. அதை வாழ்நாள் ஃபுல்லா எடுத்தா அது மருந்தாகாது, உணவாக மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ நோய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பொருளாதாரத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. பொருளாதார ரீதியான விஷயங்களை மட்டும் நம்ம இருந்தோம் அப்படின்னா கட்டாயம் நோய் சார்ந்த விஷயங்களையும் அனுபவிப்போம். ஏன்னா பிறப்புலேயே வர நோயும் உண்டு, இடையில வர நோயும் உண்டு. அந்த இடையில வர நோய் ஏன், பிறப்புல வந்த நோய் ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் அதை தீர்க்க முடியுமா தீர்க்க முடியாதாங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். பிறப்புலேயே வருது அப்படின்னா ஒரு குழந்தை ஒரு குறப்பிரசவத்துல பிறக்குது, அப்ப என்ன ஆகும்? அப்ப அந்த குறப்பிரசவத்துல பிறக்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது ஜாதக ரீதியா நம்ம பார்க்கும்போது அனலைஸ் பண்ணும்போது நமக்கு தெரியும். அப்ப அது சார்ந்த தீர்வுகளை கொடுக்க முடியுமானா கட்டாயம் கொடுக்க முடியும். அது 100% அப்படின்னா அது சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஜாதக ரீதியான பொறுத்து, ஏன்னா கிரக பார்வைகளை பொறுத்து, ஏன்னா அசுப கிரகம் இருக்கு, அசுப வீடுகள் இருக்கு, அதெல்லாம் பொறுத்து தான் நம்ம வந்து ஒருத்தருக்கு நோய் பாவம் எப்படி ரெடி ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒன்று. ஏன்னா பொதுவாகவே தெரியும் 12 பாவங்கள் எப்படின்னு எடுத்துட்டாலே நம்மளுடைய மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய 12 அங்கங்களையுமே, அதாவது உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுமே அந்த 12 பாவத்துக்குள்ள அடங்கிடும் அப்படிங்கிறது. கிரக ரீதியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா நீங்க இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க போது நீங்களே இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடர்கள் மாதிரி தான். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு சொல்றேன். அப்ப அந்த தெரிஞ்சு வச்சுக்க அந்த அதாவது பாவக ரீதி எது, கிரக ரீதியான உறுப்புகள் எது, எல்லாமே தெரியும் இல்லையா? நம்ம உடல்ல அதாவது உள்ள இருக்கிற உறுப்புகள் கெட்டு போகுது, அதாவது பாதிப்பு அடையுது அப்படின்னா அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வெளியுறுப்புகளை வச்சே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான். அதாவது ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா உதடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு வறட்சியோ இல்லை அதுல ஏதாவது புண் ஏற்படுறதோ இல்லை வெடிப்புகள் ஏற்படுது அப்படின்னாலே அவங்களுக்கு அதாவது கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளோ இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகளோ வரக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நாக்கு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு வறட்சி ஏற்படுதோ இல்லை அடிக்கடி புண் ஏற்படுது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இருதயத்துல பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறதும். பிரச்சனை அப்படின்னா பயமுறுத்துற மாதிரி இல்லை, அதாவது அதனுடைய ஃபங்க்ஷன், அதனுடைய இயக்கம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அந்த இயக்கத்தை நம்ம சரிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அதற்கான உணவுகள், அப்ப இருதயம் அப்படிங்கிறது எந்த மாதிரி பிரச்சனையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது சார்ந்த உணவுகளையும் மருந்துகளையும், மருந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு விஷயம் என்னன்னா அலோபதி மருந்துகளை நான் மேக்சிமம் வந்து அனுமதிக்கவே மாட்டேன் அப்படிங்கிறதான். ஏன்னா என்கிட்ட வர சிகிச்சைக்கு வர நோயாளிகளாக இருந்தாலும் அவங்கள முடிஞ்ச அளவுக்கு அதிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு என்ன வழியோ அதைத்தான் நான் சரி பார்ப்பனே தவிர அவங்கள போய் உடனே வந்து நீங்க ஒரு ஊசியை போடுங்க மாத்திரை போடுங்க நான் இது வரைக்கும் சஜஸ்ட் பண்றதே இல்லை. ஏன்னா அவங்களுடைய வலுக்கட்டாயத்தின் காரணமாக சில டைம் நடக்கலாம், ஆனால் பட் நான் அதை வந்து சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். அதை அவங்களுடைய விருப்பம் பேர்ல விட்டுருவேன் அப்படிங்கிறது ஒண்ணு. ஆனால் என்கிட்ட வந்த அந்த இயற்கை மருத்துவம், இயற்கையோட இயற்கையா எப்படி நம்ம மருந்துகளை எடுத்து நம்ம உடம்பை பேணி காக்கிறது அப்படிங்கிறத தெளிவா சொல்லக்கூடிய விஷயங்களா தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா அது மூலமா நான் நிறைய தீர்வுகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனாலதான் நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றேன் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள் வருதுனாலே பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள், கண் எரிச்சலோ இல்லை கண் வந்து நீர்வடிதல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா கல்லீரல்ல பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்ப அந்த கல்லீரல் ஏன் பிரச்சனை ஏற்படுதுன்னா இப்ப இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து, ஏன்னா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு கட்டாயம் வந்து கல்லீரல் ஃபங்க்ஷனுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். அப்ப செரிமான பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும், மறதி பிரச்சனை வரும். ஏன்னா இப்ப தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு இருக்கு இப்போ. ஏன்னா அன்டைம் வரைக்கும் இப்போ எல்லாருமே முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான். ஏன்னா 12 1 மணி ஆனாலும் தூக்கம் வரல அப்படிங்கிறது. ஏன்னா தூக்கம் வராமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கல்லீரல் பாதிக்கப்பட ஆரம்பிக்குது அப்படிங்கிறது. ஏன்னா இந்த தூக்கமின்மை பிரச்சனைக்கும் முக்கிய காரணமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா மெயினா வந்து நமக்கு வர நோய் ரீதியான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்க்கரை வியாதின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ அதிகமா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஒரு நோயா சொல்லலாம். ஏன்னா அது நோய் கிடையாது, நாமளா உருவாக்கிக்கிறோம். ஜெனட்டிக்கா வர்றது வேற, நாமளா உருவாக்குறது வேற. ஏன்னா சுகர் பிரச்சனை, அதாவது நீரிழிவு நோய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வியல் மூலமாக வரக்கூடிய நோயாக இருந்தது அதுனா அதை கட்டாயம் நாம குணப்படுத்த முடியும். அதை குணப்படுத்துறதுக்கு நம்ம கையிலேயே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதுக்கான விஷயங்கள், ஏன்னா சரியான தூக்கம் இல்லாமலும் ரொம்ப ப்ரெஷர் இருக்கும் பொழுது கட்டாயம் வந்து இது நீரிழிவு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஏன்னா தூக்கமின்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உடலுக்கு ஓய்வுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மற்ற ஜீவராசிகள்லாம் எடுத்தீங்கன்னா அதாவது 6 மணி ஆச்சுன்னா அதோட கூட்டுக்கு போயிடும். ஆனா மனிதன் மட்டும்தான் இயற்கைக்கு மாறாக செயல்படக்கூடியவனாக இருக்கிறோம். ஏன்னா அவன் ஏன்னா பொருளாதாரத்தையும் இந்த சமுதாயத்துக்காகவும் நான் ஒரு மேலே இருக்கணும், மற்றவங்க நம்மளை பாராட்டுற அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு மைண்ட் செட் வந்து நமக்கு சின்ன குழந்தையிலிருந்தே புகுத்திட்டாங்கங்கிற ஒரு விஷயம். ஏன்னா பொருளாதாரத்தை மட்டும் பேசுறாங்க, பட் நம்ம உடல் சார்ந்த விஷயங்களையும் நம்மளுடைய வாழ்வியல் சம்பந்தமான விஷயங்களையும் வந்து யாருமே அதிகமாக நமக்கு சொல்லி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா நம்ம வீட்லேயே ஆகட்டும், நீ படித்தா என்ன வேலைக்கு போவ, நீ எவ்வளோ சம்பாதிப்ப அப்படிங்கிற விஷயங்களை தான் அதிகமாக சொல்லுவாங்களே தவிர, இந்த நீ வேலைக்கு போகணும் ஆனால் சம்பாதிக்கிறது அளவாக சம்பாதிச்சுக்க, உடலை பத்திரமா பார்த்துக்கான்னு மேக்ஸிமம் யாரும் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. ஏன்னா நோய் வந்தால் மட்டும்தான் அது சம்மந்தமான பேச்சுகளே வரும். இல்லைன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சிந்தனைகள், மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, நீ பொருளாதாரம் எவ்வளவு சம்பாதிக்கிற, இப்ப நீ எந்த நிலைமையில இருக்க அப்படிங்கிற ஒரு தாட்டை தான் அதிகமா வைக்கிற காரணத்தினால எல்லாருமே அதை நோக்கி ஓடக்கூடிய பயணமாகவே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த மாதிரி நாம வாழ்வியலை சேஞ்ச் பண்ணும்போது தான் நம்ம உடல் சார்ந்த உபாதைகளை நம்ம வந்து அடையிறோம் அப்படிங்கிறது. அப்போ இது எப்படி நம்ம ஜாதகத்துல நம்ம பார்த்து ஆய்வு பண்ண முடியுமானா கட்டாயம் முடியும். ஏன்னா தசாபுத்திகள் கட்டாயம் அதனுடைய வேலைகளை செஞ்சே தீரும் அப்படிங்கிறது. இப்போ ஆறாம் பாவம்னு ஒரு ஜாதகத்துல எடுக்கிறோம். அந்த ஆறாம் பாவம்ங்கிறது நோய் ஸ்தானமா இருக்கு. அந்த ஆறாம் பாவத்துல பாவி கிரகம் இருக்கு அப்படின்னா கட்டாயம் நோயை கொடுத்துருமானா கிடையாது. அது சுப பார்வைகள் இருந்தது அப்படின்னா அந்த நோய் குணமாகக்கூடிய நோயா இருக்கும். இதே எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து ஆறாம் அதிபதியும் சேர்ந்து லக்னாதிபதியும் சேர்ந்து அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த நோயாளி அப்படிங்கிறது வாழ்நாள் நோயாளியாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா நம்ம ஆறாம் இடத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடங்கிறது நோய், ஏழாம் இடங்கிறது தான் நமக்கு பிரச்சனைக்கான பாவம். அப்ப அந்த எட்டாம் பாவம் நமக்கு பிரச்சனைக்கான பாவம். அப்ப 6 8 சம்பந்தப்படுதா அப்படிங்கிறது. 6ங்கிறது நமக்கு நிவர்த்தி பண்ண முடியும், 8ங்கிறது நமக்கு பிரச்சனை கட்டாயம் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது. அப்ப அந்த 6 8 சம்பந்தப்படுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அந்த தசாபுத்தி காலங்கள் நடக்கும் பொழுது அந்த தொந்தரவுகள் அவங்களுக்கு வரக்கூடிய அமைப்புல இருக்கும். அதை நம்ம முன்கூட்டியே சொல்லி அதை சரிப்படுத்துறதுக்கான வேலைகள். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், யார் மூலமா வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சாச்சு. இப்போ ஒருத்தர் மூலமா நமக்கு வர பிரச்சனை வரப்போகுதுன்னா அவர்கிட்ட நம்ம அதிகமா அதாவது நம்ம பழகுவோமா இல்லை விலகி போவோமா? விலகி தானே போவோம். அதே மாதிரிதான் நமக்கு ஒரு தசாபுத்தி காலங்கள் கெடுபலனோட வருது, நமக்கு உடல் சார்ந்த விஷயங்களை தொந்தரவு கொடுக்கக்கூடிய காலகட்டங்களா வருது. அப்போ அந்த தசாபுத்தி காலங்கள் வரும் பொழுது நாம் அதுக்கு தயாரா இருக்கணும். அது கூட போர் புரியிற அளவுக்கு நம்ம உடலை ஆரோக்கியமா வச்சுக்கணும். அப்போ அதுக்கான உணவுகள் என்ன, அதுக்கான மருந்துகள் என்ன, எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான். அப்ப நம்ம உடலை பேணி காத்து அப்போ அதுக்கான திட்டமிடுதல் தான். அதை பண்ணி நம்ம வைக்கும் பொழுது கட்டாயம் அந்த தசாபுத்தி காலங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான விஷயங்கள் நடக்கும். பெரிய அளவு மருத்துவ செலவுகளோ பெரிய அளவுக்கு கடன் சார்ந்த பிரச்சனையை கொண்டு போகாம நம்மளை பாதுகாக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை நம்ம போட்டு விளக்கும் பொழுதுதான் அது ஏன் எதனால் நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா அதே மாதிரி கிரக ரீதியாவே நம்ம எடுத்துக்கலாமே. கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் இருக்கு. அந்த 9 கிரகங்கள் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் செய்யும். இப்ப சூரியன் எடுத்துக்கிட்டோம்னா இருதயம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும், பெருங்குடல் சார்ந்த பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இதெல்லாம் தசாபதி காலங்கள் கெடு பலனா நடக்கிற காலகட்டங்கள்ல நான் சொல்றது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரனுடைய தசை நடக்குதுன்னா ரத்தத்துல பிரச்சனை வரும். அதே செவ்வாய் கூட சேருது, அப்போ பிளட் ப்ரெஷர் ஏறுறது, ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகளை தொந்தரவு வர்றது, அதே மாதிரி ரத்தமாக, அதாவது மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து ரத்தப்போக்கு ஏற்படுறது, அங்கங்க வெடிப்புகள் ஏற்படுறது, அங்கங்க வந்து சின்ன சின்ன கொப்பளங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக ரத்தம் வெளியேறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வரும். இப்போ கேது அதோட சேர்த்து வச்சுக்கோங்களேன். இப்போ சந்திரன் செவ்வாய் கூட கேது பகவானும் சேர்றாரு அப்படின்னா இன்னும் அதிகப்படியான உஷ்ணத்தை ஏற்படுத்தி அப்போ உடல்ல சின்ன சின்ன புள்ளிகள், அம்மை புள்ளிகள் கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தும். அப்ப ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கறதும் இந்த காரகத்துவத்துல வரும். அப்ப இந்த கிரக சேர்க்கைகள் ஏற்படும் பொழுது அந்த சார்ந்த தொந்தரவுகளை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வரும்போது உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொழுப்புகளோ மஞ்சக்காமாலை ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதும் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய காரகத்துவம் அவங்களுடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அது கட்டாயம் நடக்கக்கூடிய அமைப்புல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ராகு அப்படிங்கும்போது நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி சிறுகுடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அப்பதான் அவங்களுக்கு வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்களா இருக்கும். இப்ப இது சார்ந்த உறுப்புகளை பாதிக்கக்கூடிய அமைப்புல இந்த ராகு பகவானுடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அடுத்து புதனுடைய தசா காலங்கள் நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். மூல நரம்பா, ஏன்னா சூரியன் சேர்ந்ததுன்னா மூல நரம்பை பாதிக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது சேர்ந்ததுன்னா உடல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய உள் உறுப்புகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்புல. இதுவே வந்து புதனும் சுக்கிரனும் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி உடல்ல தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய உபாதைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்கும்போது கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல் சார்ந்த தொந்தரவுகள் வரும். ஏன்னா செவ்வாயும் பல்லுக்காரகத்துவம் சுக்கிரனையும் நம்ம எடுக்கணும். ரெண்டும் சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பல் சார்ந்த தொந்தரவோ கிட்னி சம்பந்தமான தொந்தரவுகளோ கட்டாயம் வரக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுக்கு அப்புறம் அப்படின்னு கேதுவுடைய காரகத்துவம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து பைல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, உள் மூலம் வெளி மூலம். ஏன்னா மெயினாக வந்து இந்த பைல்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே மெயினாக யாரும் வெளியே பேசவே மாட்டாங்க, சொல்றதுக்கே கூச்சப்படுறாங்க. பட் அது வந்து சரி பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள், அதை வெளிப்படையா, அதாவது ஒரு மருத்துவர்கிட்ட டீட்டெயிலாக போய் பேசி அதை நீங்க சரிப்படுத்திக்கிங்க. சரிப்படுத்திக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய காலகட்டங்கள் நிறைய இருக்கு. நிறைய இப்பெல்லாம் வந்து ஓடி ஆடுற வேலைகளே இல்லை இல்லையா. அப்போ அவங்களுக்கு அந்த சிறுகுடல் பெருகுடல்ல கழிவு தேக்கங்கள் ஏற்படும் பொழுதுதான் அது பைல்ஸா மாறக்கூடிய அமைப்பு. பைல்ஸ் அப்படின்னா என்ன, உள்ள இருக்கிற கொழுப்பு கட்டிகள் வந்து புண்ணா மாறக்கூடிய அமைப்பு, வேற ஒண்ணுமே இல்லை. அந்த கொழுப்புகள் தான். அந்த கொழுப்பை நம்ம சரி பண்ண முடியும், அதை நம்ம வந்து குறைச்சிக்க முடியும் மருத்துவ ரீதியாவே. அது முடிந்த அளவுக்கு நீங்க சித்தா மருத்துவங்கள் மூலிகை வைத்தியங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கும் பொழுது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து சனியினுடைய தசாபுத்தி காலங்கள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா பாதம் சார்ந்த விஷயங்கள்ல ஜாயிண்ட் மூட்டு, கை மூட்டோ எல்லா இடத்துலையுமே எங்கெங்க மூட்டு ஜாயிண்ட் எல்லாம் இருக்கோ அங்க எல்லாமே பெயின் ஆக ஆரம்பிக்கும், வலிகள் வரும், பாத எரிச்சலை கொடுக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சனி சேர்க்கை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு கட்டாயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாத எரிச்சலை கொடுக்கும். அதே மாதிரி கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளை பாதிப்பை கொடுத்து பாதம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை கட்டாயம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ நம்ம கிட்ட வர பேஷண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட நம்ம பேஷண்டா வரும்போது நம்ம கேட்போம், உங்களுக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்போம். அப்போ லக்னம் என்ன லக்னம், அதை நம்ம ஆய்வு பண்ணும்போதே தெரிஞ்சிடும் அவங்களுக்கு சுக்கிரன் சனி சேர்க்கையோ இல்லை பார்வையோ சம்மந்தப்படும். அது சம்மந்தப்படும் காலகட்டங்கள்ல தான் அவங்க அந்த நோயை அனுபவிச்சிருப்பாங்க, அதை தாண்டி வந்திருப்பாங்க. ஆனாலும் அதை கவனிக்காம இருந்ததுனால அது நாளை பின்ன பெருசாகி முத்தி அதுக்கான மாத்திரைகள் எடுக்கிறது, இன்சுலின் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இந்த சுகர் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு பெரிய இருக்கு அப்படின்னா, அதான் சொன்ன வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள். அந்த வாழ்வியல் சரியில்லாத காலத்தினால இந்த சுகர் சார்ந்த விஷயங்கள் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஈஸியா இந்த அதில் வந்து டைப் 1, டைப் 2, டைப் 3 நிறைய சொல்றோம் இல்லையா? அதுல டைப் 1ங்கிறது ஜெனட்டிக்காக வரக்கூடிய விஷயங்கள். அடுத்து டைப் 2, டைப் 3ல ஈஸியாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய விஷயங்கள். அதை நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் மூலமா கட்டாயம் ரெடி பண்ண முடியும். அதை நீங்க சரி பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு இயற்கையாவே சரி பண்ணிக்கலாம். இன்சுலின் போட்டுட்டு இருக்கீங்களா? இப்போ டைப் 2 சுகர் நோயால இருக்கீங்க, கட்டாயம் வந்து அதை நம்ம ரெடி பண்ண முடியும். அது 100% ரெடி பண்ண உங்களுக்கு க்யூர் பண்ணக்கூடிய அளவுக்கு சிறப்பான மருத்துவ முறைகள் இருக்கு. அதை ஆயுர்வேதிக்கா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கும் போது கட்டாயம் வந்து உங்களுக்கு இருக்கு. ஏன்னா பாரம்பரிய வைத்தியத்துல இல்லாத விஷயங்கள் இல்லை. ஏன்னா ரெடி ஆகும், மெதுவாக தான் ரெடி ஆகுமே தவிர, ஆனால் க்யூர் ஆயிரும் அப்படிங்கிறது 100%. அதை நம்ம பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு தான் சொல்றது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தசா புத்திகள் வரும்போது பார்த்தீங்கன்னா எலும்பு சார்ந்த விஷயங்கள்லையும் பிரச்சனை வரும், பல் சார்ந்த விஷயங்கள்லையும் பிரச்சனை வரும். அதெல்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்குங்க அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். அது உங்களுக்கு போட்டு சொல்லும்போது உங்களுக்கு சரியா தெரியும்னு நினைக்கிறேன்.